இன்றைய நாள் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பதினொன்றாம் நாள் பாசுரத்தை நாம் அனுபவிப்போம். தினமும் ஒவ்வொரு தோழிமார்களாய் ஆண்டாள் எழுப்பிக் கொண்டு வருகின்றாள். அந்த வகையில் இன்றைய தினம் ஆண்டாள் முகில்வண்ணன் பேர் பாட சொல்வதாக இந்த பாசுரம் அமைகின்றது. பாசுரம்: கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்று இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும். கற்றுக்கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றும் இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, கற்றுக்கறவை கணங்கள் பலகரந்து, அதாவது இடையர்கள் வந்து ஏராளமான பசுக்கள்ல இருந்து பால் கறப்பவர்கள் தானே. அது மட்டும் இல்லாம தீமையுடன் போராடி வெற்றி கொள்ளும் இயல்புடையவர்களும் அவர்கள். அத்தகைய கற்றுக்கறவை கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும், தீமையுடன் போரிட்டு வெற்றி கொள்ளும் இயல்புடைய அந்த குற்றமொன்றும் இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே, அத்தகைய இடைக்குளத்துல தோன்றியனால தங்க கொடின்னு சொல்றா இந்த பெண்ணை. நேற்றைய தினம் தோழிய பண்டொரு நாள் கூற்றத்தில் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும்னு சொல்லி கும்பகர்ணன் தோற்பதை போல தூங்கிக்கிட்டு இருக்கியே, ஆனா அவ ஆற்றல் அனந்தலுடைய அருங்கலமே, அதாவது நல்ல ஒரு அணிகலன் போன்று இருக்கக்கூடிய பெண்ணேன்னு நேத்து அவ குறிப்பிட்டா. இன்றைய தினம் பொற்கொடியேன்னு சொல்றா. அதாவது குற்றம் ஒன்றும் இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே. அவங்க அப்பா வந்து அதிகமான பால் கறந்து தீமையெல்லாம் போரிட்டு வெல்லக்கூடிய ஒரு இயல்புடைய ஒரு கோவலர் குலத்துல தோன்றிய பெண்ணே அப்படின்னு சொல்லி அடுத்து சொல்றா, புற்றரவு அல்குல் புனமையிலே. புற்று அரவு, புற்று புற்று அரவுனா பாம்பு, புற்றுல இருந்து வெளியே தள்ளிட்டு படம் எடுக்கும் இல்லையா, அந்த நாகத்தை போல கழுத்து. அப்புறம் குற்றரவு அல்குல் புனமையிலே, பாம்பை முதல்ல கழுத்துக்கு சொன்னா, நாகத்தின் கழுத்தை போல மெல்லிய கொடியிடையே உடையவளே.
புனைமயிலே அப்படின்னா கானகத்து மயிலை ஒத்த சாயல், மயில் போல இருக்கக்கூடியவளே. சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து, இங்க சுற்றி இருக்கக்கூடிய எல்லா, இந்த பகுதியில இருக்கக்கூடிய எல்லா தோழிகளுமே உன் வீட்டு வாசல்ல நின்று அந்த முற்றம் புகுந்து, அதாவது உங்க வீட்டுக்கு வந்து முகில்வண்ணன் பேர் பாட, அதாவது கார்மேக கண்ணனுடைய பேர்னா திருநாமங்களை பாடி கொண்டு இருக்கோமே, ஆனா நீயோ வாயை துறக்காம சும்மா படுத்து உறங்குறியே, இது நியாயமா? இதுக்கு இதற்கு என்ன காரணம் சொல்லு அப்படிங்கிற விதமா இந்த பாசுரம் இருக்கு. கற்றுக்கறவைனா கன்றுகளோட கூடிய மாடு, அதாவது கண்ணு கண்ணுக்குட்டியோட இருக்கக்கூடிய மாடுனா என்ன மாடா இருக்கும்? கறவை மாடுகள். கறவை கணங்கள்னா கறவை மாடுகளுடைய கூட்டம். செற்றார்னா பகைவர், அதாவது கற்றுங்கிறது கன்றை குறித்தது. கோகுலத்து கிருஷ்ணன் வந்தது முதல்ல அங்கிருந்த மாடுகள் மூப்படையவே இல்லையா, அது கன்றாவே இருக்குதான். அது கூட அந்த விளக்கமாவும் இதை எடுத்துக்கலாம். கற்றுக்கறவை அப்படிங்கிறப்போ கற்றுங்கிறது கன்று கற்றுன்னு சொல்லலாம். அப்படி பார்த்தா கற்றுக்கறவை அப்படின்னா கற்று கறவை, கறவை இனங்கள் கற்று கன்று குட்டி, இது எல்லாமே கோகுலத்துக்கு எப்போ கிருஷ்ணன் வந்தானோ அப்பையில இருந்து அங்க இருக்க மாடுகள் மூப்பு வயதாகவே இல்லையா, அதனால கற்றுக்கறவைன்னு சொல்றான். இது வந்து உரையாசிரியர்கள் சொல்லக்கூடிய விளக்கம். குறையொன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்னா குறையொன்றும் இல்லாத அப்படின்னு சொல்றா. ஏன்னா கறவைகள் பின் சென்று பாசுரத்துல மாயைக்கு அப்பாற்பட்ட தூய்மையான கல்யாண குணங்கள் நிரம்ப பெற்றவன். ஏன்னா மாயை, இந்த உலகமே மாயை தான். காமம், லோபம், குரோதம், மதம், ஆச்சரியம், எதை பார்த்தாலும் ஈர்க்கக்கூடிய தன்மை, இது வேணும் நமக்கே வேணும் அடையக்கூடிய எண்ணம், எதெல்லாம் பார்க்கறது, கேட்கறது, சுவைக்கிறது எல்லாமே நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு சபல புத்தியோட இருக்கக்கூடிய இந்த குணங்கள்லாம் போக அந்த மாயையெல்லாம் மாயைக்கே அப்பாற்பட்ட குணமுடையவனாலதான் அவனுக்கு குற்றம் ஒன்றும் இல்லாத அப்படின்னு சொல்றா. தூய, அதாவது அப்பாவித்தனம் நிரம்பியன்னு கூட சொல்லலாம். அந்த தூயவனான அவனே அவதாரமாக பிறப்பெடுக்கும் அளவுக்கு தூய்மை பொருந்திய கோபாலர்கள். ஏன்னா குற்றம் ஒன்றும் இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடியேன்னு சொல்றான். இங்க கிருஷ்ணனை குற்றம் ஒன்றும் இல்லாதன்னு சொல்லல. அப்போ அங்க இருக்கக்கூடிய கோவலர்கள், ஆய்ப்பாடியில இருக்கக்கூடிய கோவலர்களுக்கே பகவான் குணம் இருக்கு, தூய்மையானவர்களா. அப்போ பகவான் வந்ததுக்கு அப்புறம் அங்க தூய்மை பொருந்திய கோபாலர்கள் வந்தார்களா, அல்லது தூய்மை பொருந்திய கோபாலர்கள் இருந்தனால அங்க பகவான் தூய்மையான இடத்துல அவதாரம் பண்ணானா அப்படிங்கிறது தெரியல. மொழி அழகுன்னு பார்த்தா ஒரு பெண்ணை அழகை வர்ணிக்கணுங்கிறதுக்காக பாம்பையும் அதோட பரம வைரியான மயிலையும் சேர்த்து சொல்லும் கவினையும் ரொம்ப அழகா இருக்கு. ஒரு மயிலை வந்து குறிப்பிட்ட கையோடு முகிலையும் குறிப்பிடுகின்றா. ஏன்னா இந்த இடத்துல மயில் சொல்றா, முகில்வண்ணன் பேர்பாட அப்படின்னு சொல்றா.
மயிலுக்கும் முகில் மேகத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. முகில் கருப்பா இருந்ததுன்னா மயில் ஆட ஆரம்பிச்சிடும். கார் மேகங்களை பார்த்தா மயில் தோகை விரித்து ஆடும் இல்லையா? ஆனா நீ முகில்வண்ணன் பேரை கேட்ட பின்னமும் உடல் அசைக்காம மயில் போன்ற நீ ஏன் ஆடவே இல்லை, நாவால் நாமம் சொல்லாம இருக்கிறியே அப்படிங்கிற மாதிரியும் இது பொருள்படும். கோபாலர்கள் வீரத்தை சொல்லும் போது இதுல கற்றக்கறவை கணங்கள் அப்படின்னு சொல்லி தொடங்குறா இல்லையா? ஒரு மாட்டின் பால் கறப்பதே பெரிய வேலை. கணங்கள் அப்படின்னா கூட்டம் கூட்டமா ஆணிரை கூட்டங்கள் பாலையும் கறக்கும் உடல் வலிமை பெற்றவர்கள் கோவலர்கள்ங்கிறதையும் இந்த இடத்துல சுட்டி காண்பிக்கிறார். ஆன்மீக தத்துவம் என்னன்னு பார்த்தா, செற்றார் திரளழிய சென்று சிறு செய்யும், அதாவது பகைவர்கள் தங்களை தாக்கும் வரை காத்திராம அவர்கள் இடத்துக்கே செற்றார் திரளழிய சென்று, அவர்களே வராம நம்மளே பகைவர்கள் இடத்துக்கு சென்று அளிக்கக்கூடிய ஆற்றலை கொண்டவர்கள்னு இந்த இடத்துல குறிப்பிடுகின்றார். மேலும் இது தர்ம பரிபாலனம்ங்கிறது நன்மைக்கு தானே, அதனால காப்பதும் தீயோர் அழிப்பதும் இறைவனுடைய அறக்கருணை மரக்கருணை என்பது போலதான். அதனால நாம் செய்யும் நற்செயல்களுக்கு நன்மையை தருவது அவனுடைய அறக்கருணை, தீமைகளுக்கான தண்டனை தருவது மரக்கருணை. இதுதான் சிக்ஷ ரக்ஷணம் துஷ்ட நிகிரகம் அனுகிரகம்லாம் சொல்லுவான் இல்லையா? பகவான் சிஸ்டர் சிஸ்டர்களுக்கு அனுகிரகம் பண்ணுவான், துஷ்டர்களை நிகிரகம் பண்ணுவான். அறக்கருணை மரக்கருணை. அரசன் என்பவனும் பகவான் அம்சம்தான். அதனாலதான் அரசனின் செங்கோல் எப்படி இருக்கோ அது போலதான் அரசனுடைய தண்டனையும் இருக்கும். அது எல்லாமே கருணையோட வெளிப்பாடுதான். அதனாலதான் அகிம்சா பரமோ தர்ம, அகிம்சையே மேலான தர்மம் என்பது நம்மளுடைய அடிப்படை கருத்து. தர்ம பரிபாலனமும் கோகுலத்து சக்திகளுடைய வீரத்தையும் இந்த பாசுரத்துல ஆண்டாள் குறிப்பிட்டு, புனமையிலே மயிலே எழுந்திராய் முகில்வண்ணன் பேர் பாட, அதாவது கர்மேகத்தை ஒத்த முகில்வண்ணனுடைய நீ பேர் பாடணும் இல்லையா, அது கேட்டும் நீ சுற்றத்து தோழிமார்கள் எல்லாம் வந்திருக்கோமே, எழுந்திராய் பெருமாளை அடையலாம், முகில்வண்ணனுடைய பேர் பாட வா அப்படின்னு அழைக்கும் விதமா இன்றைய பாசுரம் இருக்கின்றது. நாமும் இது போல் முகில்வண்ணன் பேர் பாடி மேன்மையுறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.